இனிவரும் தலைமுறை வாழவும் இந்த பூமி பந்தை பாதுகாக்கவும் ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று மனித நேயத்தோடு அண்மையான மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு தம்பி, இது உங்க ஊரு வலையொலி நிறுவனரும் அன்பு தம்பியுமான பிரபாகரன் அவர்கள் ரூபாய் எனக்கு 501 வழங்கியிருக்கிறார்கள். வாழ்க, மரம் வளர்க்கணும். மரங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்துல மரங்கள் இல்லாம பறவைகள் அழிந்து போனால் நம்மெல்லாம் வாழவே முடியாதான். பறவைகள் இனம் மட்டும் அழிந்து விட்ட அடுத்த வினாடிய 25 நிமிஷத்துல இந்த உலகமே அழிஞ்சு போயிருமா. பறவைகள் அழிந்து போனால் இந்த உலகத்தில் இருக்கிற மொத்தம் 800 கோடி பேரும் 25 நிமிஷத்துல அழிகிற வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். சொல்லியாச்சு. எதனால? பறவைக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பறவைகள் இல்லை என்றால் நம்ம வாழ்க்கை இல்லை என்பது யதார்த்தம். அப்ப பறவைகள் எல்லாம் நிம்மதியா வாழணும்னா மரங்கள் நிம்மதியா இருக்கணும். மரம் நிம்மதியா இருந்தா தான் பறவைகள் வாழும். அதனால ஆளுக்கு ஒரு மரம் அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கறதை விட ஒரு ஆள் இந்த பிறந்த நாள் சொன்னேனே, பிறந்த நாள் அன்று ஒரு மரக்கன்று வாங்கி நட்டு வைங்க. நாளைய தலைமுறைகள் அது வளர்ந்து வரும்போது அது பேர் சொல்லும்.